Welcome back to JegaVaishu channel. இன்றைக்கி சண்டே. சண்டே அதுவுமா பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கி நல்லா தூக்கம் தூங்கிட்டோம். இதெல்லாம் சரியான தலைவலி. இப்போ நாங்கள் எழுந்திரிச்சது காலைல பத்து மணிக்கு தான் எழுந்திரிச்சோம். இன்றைக்கி நம்ம வீட்டு வாசலும் கூட்டல. இன்றைக்கி பக்கத்து வீட்டு வாசல் காலைல கூட்டிட்டாங்க. இன்றைக்கி பிரதோஷம் இல்லையா, அவங்க எப்பயுமே காலேஜ் கோலம்லாம் போட்டாச்சு. நம்ம வீட்டு வாசல் இன்றைக்கி கூட்டவே இல்லை. இன்றைக்கி நான் என்ன ரொம்ப ஹெட் பெயின். நம்ம வீட்டு பசங்களாம் இன்றைக்கி அவங்களுக்கு லேட்டாக தான் எழுந்திரிச்சாங்க. இப்போ தான் எல்லா வேலையும் முடிச்சிட்ருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஒர்க்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நான் பேசுகிறேன், அது இப்போ பேச முடியாது. பார்த்தீங்கன்னா பசங்கக்கிட்ட போய் வேலை கொடுத்துருக்கேன். நானும் எனக்கும் வேலை இருக்குது. அவங்க உள்ளே போய் பார்த்துடலாம். ஹாய்,
ஹாய்,
என்ன பண்ணுறீங்க?
ஹாய், ப்ளூடூத்தில் கா பாட்டு கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
பாட்டு கேட்டுட்டே வேலை செய்யறதுக்கா?
வேலை செய்ய போறோம்.
என்னடி இது பெட் எங்கடி? இங்கே எந்திரி
மினி சோபா, மினி சோபா பாருங்க.
எந்திரிங்க.
இது பட்டு ஒன்றும் கொஞ்சமே வாட்டமா இருக்கும்.
அப்படியே இது மச்சான் அந்த பக்கம் போடு.
என்ன பண்ணுறீங்கன்னா பாட்டு கேட்டுகிட்டே வேலை செய்ய போகிறீங்களா? ஸ்ரீ பார்த்தீங்கன்னா எப்பவுமே அம்மா எனக்கு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி விட்டுருங்க, இல்லாட்டி எனக்கு குட்டி மொபைல் வாங்கி கொடுத்துருங்க, நான் எப்பவுமே பாட்டு கேட்டுகிட்டே தான் வேலை செய்வேன். அவளுக்கு வந்து கோஸ்ட்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
வேற எதுவுமே வேணாம், இன்ஸ்டா கூட எனக்கு வேணாம், பாட்டு இருந்தா போதும்.
இன்ஸ்டாக்குமே அவங்களுக்கு நான் மொபைலை ஃபஸ்ட்டு அலோட் ஃபஸ்ட்டு வந்த புதுசில் மொபைல்மா மொபைல்மான்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் இதாக இருந்தாங்க. ஆனால் இப்போ நான் மொபைலை கொடுக்கறது கிடையாது. ஆனால் ஜஸ்ட் வீட்டில் வந்து பாட்டு கேட்டுப்பாங்க. இப்போ வைஷு பார்த்தீங்கன்னா என்ன தங்க பண்ணுற?
பாட்டு கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ இப்படி வா, பாட்டு போட்டுட்டு வேலை செய்ய போறீங்களா?
ம் ம்
சரி ஓகே, நான் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன். கொஞ்சம் பேக் போயேன்
சொல்லுங்க சொல்லுங்க.
கீழே. ஏன் வைஷுவா இப்படி கிளார் அடிக்குது? இந்த பக்கம் பார்த்தாங்க. இப்படி வா, இப்படி வா, அப்படி போ, நீ அப்படி போ.
ஒரு
கரண்ட் அது. சரி நான் ஒன்று சொல்லிடுறேன்.
ஏன் நல்லா பாட்டு போட்டியா?
பெட் எல்லாத்தையும் மடிச்சு விட்டுட்டு வீட்டெல்லாம் கூட்டி விட்டுட்டு வீட்டெல்லாம் தொடச்சிட்டு அம்மா அதுக்குள்ளே சமைச்சு முடிச்சிருவேன்.
ம்
முடிச்சதுக்கப்புறம் படிக்க வேண்டிய ஹோம்ஒர்க்லாம் எல்லாத்தையும் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்குள்ளே நான் துணியெல்லாம் எடுத்து பீராக்குள்ள எல்லாமே செட்டில் பண்ணிடுவேன். எல்லா வேலையும் இன்னைக்கு முடிச்சிட்டிங்க அப்படின்னா வெயில் போகும்போது நம்ம எங்கே போகிறோம்? மால் கூட்டிகிட்டு போவேன். இந்த இத்தனை வேலைகளை முடிச்சா மட்டும்தான்.
பாருங்க மக்களே சொல்றாங்க, கூட்டு போறாங்களா இல்லைன்னு பார்க்கலாம்.
உன் ஃபோன் மேல சத்தியம் பண்ணுமா?
எதுக்கு?
மால் கூப்பிட்டு போறியா இல்லையான்னு?
ஏய் நான்லாம் என்னோட வாக்கு நான் தவற மாட்டேன். நீ
யார் நீ தானே?
அம்மா சத்தியம் பண்ண சொன்னா எப்படி பண்ணாங்க தெரியுமா? இது சத்தியம்.
சத்தியம் போ,
சத்தியன்றது நானும் அப்படி அடிக்கிறதா சத்தியம், நீ ஏன் மேலே அடிச்சுக்கிட்ட சத்தியமா?
சத்தியம்.
சரி ஓகே, சீக்கிரம் வேலையை முடிச்சு விடுங்கப்பா.
இப்ப என்ன பாட்டு ஓடிட்டு இருக்கு தெரியுமா?
ஆ
யாஞ்சி யாஞ்சி
ஏ ஆமா, எடுத்துக்க எடுத்துக்க.
எனக்கு இப்ப நல்ல பாட்டு வேணும்.
சூப்பர்.
எதை நல்ல பாட்டு சொல்லுங்க.
பொண்டாட்டி பொண்டாட்டி வாழ்க்கை ஓ ஓ ஓ நான் என்கிற நீ என்கிற தீயே.
வயசு பாட்டு வைப் பண்ணிட்டே பண்றீங்க.
As usual, I am a song lover. எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்
I love songs.
Super super super. சரி தாங்க, சீக்கிரம் வேலையை முடிங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
வயசு ஏதோ ஒரு பாட்டை போட்டு விட்டு பேசாம வேலையை பாரு வயசு. காட்டு. எல்லாரும் நினச்சிக்கிறாங்க தங்கம், நான் வந்துட்டு உங்ககிட்ட வந்துட்டு எப்படி எப் எப்படின்னா ஸ்ரீ ஸ்ரீ வந்து குட் கேர்லாக இருக்கான், வயசு வந்து பேட் கேர்லாக இருக்கான் இல்லை
நான் கோவம் தான் கொஞ்சம் பைத்தியக்காரி.
அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எப்படின்னா ஸ்ரீ வந்து இப்போ நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்மளுடைய vlogல வந்துட்டு இருக்காங்க. போக போக அவங்களுடைய அட்டுழியம் எல்லாமே உங்களுடைய கண் கண் வெளிச்சத்திற்கு வரும் வரும். ஆமாம், நீ வந்து என்னை வந்துட்டு மதிக்க மாட்டியான் வைஷோ, நீ என் பேச்ச கேட்க மாட்டியான், அதான் தங்க உண்மை. எப்பட்டு அப்படியா?
அப்பதான் இல்லம்மா.
ஸ்ரீ வந்து நான் சொல்ற வேலை செய்யறேன் இருக்கடி ஒரு நாளைக்கு உனக்கு அப்படின்ற மாதிரி தான் அவளுடைய மைண்ட் வாய்ஸ்.
சரி ஓகே, நாங்கள் வந்துட்டு பாதி பாட்டு வைப் பண்ணிட்டு நாங்கள் எல்லாம் வேலையும் முடிச்சிட்டோம்.
ம் ஓகே, சீக்கிரம் வேலையை முடிச்சிடுங்க. நான் அம்மா போயிட்டு அதுக்குள்ளேயே நான் போய் வேலையெல்லாம் முடிக்கிறேன். ஓகேவா?
ம்
சரி தாங்க. Vaishu Vaishu ah okay done, thank you.
மனச சுத்தி
மரத்தை சுத்தி இல்லடி, மரத்தை சுத்தி
இருக்கு எனக்கு.
மரத்தை ஸ்ரீ மரத்தை சுத்தி, மனத்தை
தேடி
ஏ, அந்த பாட்டு தானா?
இல்லை,
போன காண்டுல
மரத்தை சுத்தி டூயட் பாடு.
சாரி, ப்ளூ கிராஸ்.
பாடும் சோக பாட்டம்
ஏன்னா காப்பிரைட்ஸ் ஆயிரும் இல்லைங்களா, நாங்கள் வெளியே பாட்டு கேட்டுச்சுன்னு. அதனால தான் அவங்க வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிட்டு ரெண்டு ஒரு காதை காட்டுங்க.
சாண்டி அடி வாங்கியே நான் ஸ்ட்ராங்கான மாயாண்டி, அதை நான் போண்டி அதையும் தான் தாண்டி போராடுவேன்.
சரி பாக்ஸிங்க அது மிஸ் ஆகக்கூடாது. ஓகே
நான் வெறியா நான் விருமாண்டி.
அப்படியே ஆடுங்களேன் ஒரு வைபு. ஏ அப்படியே ஆடுங்க.
இருங்கம்மா, எசுக்கு இருக்கு.
இங்கே கொஞ்சம் கிளா இது கிளா இது கிளியராக இல்லை இடத்தங்க, நான் கட் பண்ணிக்கிறேன்.
ஊது.
இங்கு
Tamil is my mother tongue, I am single தான் எங்கு ஊது சங்கு, நான் தான் கிங்கு, I am single நான் எங்கு சங்கு, நான் தான் கிங்கு. ஏப்பட்டு யசு ஏப்ப கோவமா இருக்க?
வாஷ் பண்றோம்.
கோவம் வெயில் அடிக்குதுமா, வெயில் அடிக்குதுமா.
இங்க பாரு. ஆ வெயில் அடிக்குதாடி? உங்களோட ஷூ தானே இப்போ கழுவுறீங்க?
ஆமாம்மா, அதனாலதாம்மா வெயில் அடிக்குது.
இதெல்லாம் இந்த மால் படுத்துற வேலை அப்படி இருக்கு.
அம்மா அங்க பாருங்களேன், என்னோடது வாட்டர் தண்ணி உள்ள இருக்கு.
ஆ தண்ணி உள்ள இருக்குதா? உன்னோடத வச்சு விட்டு
என்னோடது வந்துருமா? சங்கட்டமா இருக்கு எனக்கு.
தண்ணி வெளியே வருதா? ஓ அந்த மாதிரி கிடைக்கல இல்லடா. விட அக்கா கொஞ்சம் வளர்ந்துட்டானா அதுக்கப்புறம் போட மாட்டா, அது நீ போட்டுக்கோ.
ம்
இல்ல நான் வளர்றதுக்குள்ள அது கீச்சுனா அதான் தொங்க விட்டுறேன்.
இவன் எங்கேயோ போய் சாணியெல்லாம், அம்மா அங்க பாருங்க, இவன் எங்கேயோ போய் சாணியெல்லாம் மிதிச்சுட்டு வந்திருக்கா.
சாணி இல்ல இல்ல சாணி மிதிச்சா அண்ணனுடைய வண்டியில அந்த அந்த சைலன்சர் இருக்குல்ல, அதுல ஒயிட்டா ஒட்டி இருந்துச்சு. பார்த்தா உன் ஷூ அதுல பட்டிருக்கு.
ஆ ஏன் ஷூ இல்ல.
அது யாருன்னு தெரியல. ஆனா
அட ஏன் ஷூ தாமா,
ஆமா யாருன்னு தெரியல. சரி ஸ்ரீயோடதையும் பாரு தெரியும்.
ஏன் ஷூ தான். எங்க ஏன் ஷூ தான், ஏன் ஷூ.
அப்படியே வண்டியும் கழுவிடுங்க பாவம், அது ரொம்ப நாளா அப்படியே கிடக்கு.
இங்க பாத்தீங்களா செருப்பு இங்க பாருங்க
வைஷு ஸ்ரீ வண்டி
ஆ கண்டிப்பா
அம்மா, அந்த செருப்பு இல்லம்மா, இந்த செருப்பு நான் வந்துட்டு போன வாரம் தானே தூக்கிட்டு வந்தேன்.
வைஷு. ம் சரி, இது யாரோட பிரச்சனை அது?
அதுவா என்னோட தாம்மா, பழைய பஸ்ஸு.
ஒன்றும் ஓ சரி ஓகே.
பயந்துட்டு தானே.
ம்
கண்டிப்பா இந்த அழுக்கு தண்ணி நாங்க வண்டியை கழுவுறோமா?
கழுவி விட்டு திரும்பி பூ தண்ணியை ஊற்றி கழுவிருங்கடா தங்க ப்ளீஸ் தங்க, அது பாவம் தங்க.
இல்ல வேணாம், இது அப்படியே வரேன். சாரி பாஸ்.
அம்மா நாங்க கழுவி விடுறோம்மா.
அப்ப என் சைக்கிள் பாவம்ல, என் சைக்கிள் பாவம்ல.
அம்மா நான் கழுவி விடுறேன்.
சரி நீங்கள் சைக்கிளையும் கழுவுங்க. அம்மா இன்னைக்கு அப்படியே விட்டுட்டே போய் கூட போய் பஞ்சர் போட்டு வரலாம்.
சத்தியமா
மால் வேற போறேன்னு சொன்னீங்க, அது நீங்களே ஃபிக்ஸ். உங்களுக்கு வண்டியா மாலான்றது ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
வண்டிதான் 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 எனக்கு வண்டி தான் வேணும்.
மால் மால் எனக்கு மால் தான் வேணும்.
சரி
அப்பமா அப்ப வந்து வண்டி ரெடி பண்ண ஓட்ட ஓட்டக்கூடாது என்னன்ற.
சைக்கிளா?
ஆமா இப்ப நான் சங்கட்டமான நிலைமையில இருக்கு.
தலையில பாரு ஸ்ரீ, தலையிலையும் ஈரா இருக்கு ஸ்ரீ, தலை வேற பார்க்கணும். சரி நான் ஒன்னே ஒன்று தான், தலையில பெயின் பார்க்கலாமா, மால் போலாமா, சைக்கிள் ரெடி பண்ணலாமா? நீங்களே.
சைக்கிள் ரெடி பண்ணலாம்.
மால் போகலாம்.
ஆனா தலைமுடியை சுத்தம் பண்ண வேணாம், எவளுக்கும் குருவி கொடுக்கலாங்க. வர் இந்த முடியை பாருங்க, இந்த முடியை
ஏய் என் தலைக்கான என் தொல்லை வந்துட்டு கிளீனா தான் இருக்கும். கோ that's girl.
சரி ஓகே நீங்க பாருங்க. ஆ அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணிட்டு கொடுத்துட்றேன்.
மாமா மாமா மாமா
பார்த்தீங்களா எங்கள் பிள்ளைங்களை பார்த்தீங்களா வீடெல்லாம். ஆனால் என்ன ஒன்று இதெல்லாம் இப்படி அடுக்கி வச்சிருக்குதுங்க, இதெல்லாம் நீட் பண்ணணும். வீட்லையா? வீட்லயா இருக்க? வீட்லயா இருக்க?
திருவண்ணா
என்னடி திருக முடியலையா?
ம் டைட்டா இருக்க.
திருக முடியலையா? பண்ணு. எப்படி திருகுன? எப்படி ஆன் பண்ண?
அப்ப கை வலிக்கல.
திரியுடே. ரெண்டு பைத்தியம் எப்படி இருக்கு பாருங்க,
அப்படியே வேணுங்க.
எப்படி இருக்குது பாரு ரெண்டும். ஆ
உங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர தீவிரமான ஃபேன்ஸ். எப்படி சொல்றாங்க என்கிட்டயே, உங்க கால்ல இருந்தாவது விழுறேன், அவங்க நம்பரை வாங்கி கொடுங்க.
ஆ ஆ வேணவே வேணாம் வைஷோ.
விட்டுட்டு அவங்களை எல்லாம்
ஆ
திருபுடி
உங்க கால்ல விழுகிற அவங்க நம்பரை வாங்கி கொடுங்க அப்படி.
அப்படிலாம் எதுக்கு அப்படியே பண்ணணும்? என்னடா பிடிச்சிருக்க? பிடிச்சிருக்கு ஓகே.
வேலை செய்யறது எங்கனால வேலை செஞ்சு உழைக்கணும், அது என்ன உங்ககிட்டதான் வந்து வேலை
குற்றாலடி
சுற்றால அப்படியே கீழே
செய்யணும் உழைக்கணும்னு இருக்குது.
ம்
உட்காந்துக்கலாமாடி பேசாம. என்னன்ற
உங்க கால்ல விழுகிறேன், நாங்க பொழைச்சு நாங்க எப்படியாவது பொழைக்கணும், உங்க மட்டும் கொடுங்க.
எப்படி
தங்கம் விஷு, மணி என்னப்பா?
அம்மா பண்றமா
எத்தனை மணிக்குப்பா சாப்பிட்றீங்க?
பண்றக்குமா
இன்னைக்கு எங்கேப்பா போகணும் பிளான் பண்ணோம்,
மால்மா.
பட் போகலை. இன்னைக்கு எங்கள் சண்டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் முடிஞ்சிச்சு. காலையிலேருந்து பிள்ளைங்க பார்த்து பார்த்து வேலை செஞ்சிச்சு. ஸ்ரீ குட்டினா பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் எழுதி முடிச்சுட்டு, Sri good night, good night.
Good night.
வயசு பாருங்க, எல்லாம் உட்காந்து எழுதி முடிச்சுட்டு. எப்பயுமே சண்டே அன்னைக்கு சாட்டர்டே ஹோம்ஒர்க் முடிச்சிட்டிங்கன்னா இன்னைக்கு ஃப்ரீயாக இருந்திருக்கலாமா? சாப்பிடு.
ஏன் தெரியுமா,
ம்
இந்த வாரம் ஃபுல்லா புக்கை பார்த்து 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 அந்த ஒரு நாள் லீவ் விட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஓ நமக்கு நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல அப்படின்னு.
ம் ம்
என்ன பண்றது
எல்லாத்துக்குமே லீவுனா அடுத்த நாள் ஸ்கூல் இருக்கு, அன்னைக்கு நைட்ல தான் உட்காந்து எழுதணும்னு தோணும். அன்னைக்கு ஃபுல்லாக சோம்பேறித்தனமாகவே இருக்கணும்.
தோணும்.
யாருக்கு யாருக்கெல்லாம் அப்படி சோம்பேறித்தனமா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் இருக்குல்ல, நாளைக்கு ஒரு நாள் இருக்குல்ல, நாளைக்கு ஒரு நாள் இருக்குல்ல அப்படின்ட்டே இருக்கும்.
ம்
அந்த மாதிரி உங்களுக்கும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல பண்ணுங்க. சரி கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட்ல பண்ணுங்க.
யாரெல்லாம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு சோறு தின்னீங்களா அப்படின்னு அவங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
அது நான் ஓகே தான் இருக்கேன்.
இன்னைக்கு Sunday vlog எங்களுக்கு இப்படி தான் போச்சு.
அம்மா
மீன் வறுத்து இன்னைக்கு ரசம் வச்சு சாப்பிட்டோம். தங்க இங்கே நான் தான் தூங்குவேன். பாரு இடத்த பாரு. Okay bye, good night.
நான் ஒரு பாட்டு பாடுறேன், எல்லாரும் கேட்டுட்டு போங்க. என்ன பாட்டு பாடலாம்?
பாடு
நீயும் பாடு.
பாடு பாரு.
மரத்தை சுத்தி டூயட் பாடு. அம்மா பாடுமா?
ஆ ஆ பாடு
ஆ
பாடு.
மரத்தை சுத்தி. ஐயோ இதெல்லாம் கேட்கறதுக்கு உயிரோட இருந்து செத்தெல்லாம் போல இருக்கே.
நீ சாப்பிடு. உன்னோட ஃபிஷ்ஷு தான் இங்கே இருக்கு. வா, அம்மா ஊட்டி விட்றவா?
இல்லை பரவாயில்ல, நான் சாப்பிடலாம். போட்டுதான்
நான் ஊட்டி விட்றவா? சரி, முள்ளெல்லாம் ஊட்டி விட்றடி.
எனக்கு வேணாம் வேணாம்னு கேட்குது, நைனா நைனான்னு கேட்குது காலையில்.
ஓகே பாய் சொல்லுங்க எல்லாரும்.
பாய்.
ம்.